உங்க உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி, உங்க நம்ம டிவிக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா?
எது?
சாரி, இப்போ ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில
சென்னை மாகாணத்தோட முதலமைச்சரா மாபெரும் மனிதர், அவருக்காக ஒரு மணிமண்டபம், தானிய சேமிப்பு கிடங்குகள், இவை உலர் களங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் முட்டை சேமிப்பு கிடங்குகள் அமைக்கணும் என்ற.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
சேர ஊரும் நம்ம நாமக்கல் நாமக்கல். உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் செல்வோம் சொல்வோம். சாரி, அவனை பாத்துக்கிறதுக்கு நல்ல மருத்துவ வசதி. சென்னை மாகாணத்தோட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அவருக்காக ஒரு மணிமண்டபம் மணிமண்டபம். தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும் உணர்ச்சி ஊற்ற மட்டும் உணர்ச்சி ஊற்ற மண்ணும் கூட. மேகனூர்ல பிறந்த உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் செல்வோம் சொல்வோம். சாரி, அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் போதப்படும்.
எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சேர ஊரும் நம்ம நாமக்கல் நாமக்கல். உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் செல்வோம் சொல்வோம். சாரி, அவனை பாத்துக்கிறதுக்கு நல்ல மருத்துவ வசதி.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. தேவையான தீர்வுகளை யோசிச்சு உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம். சாரி, நம்ம டிவிக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்ப ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry. ஆரம்பத்துல பேசும்போது மைக்கு, சாரி, எனக்கும் அந்த மைக்குக்கும்
எல்லாம் பேசி முடிச்சு சாரி அப்படி சொல்லிடுறாரு. எங்காச்சும் ஒண்ணு எங்காச்சும் உருப்படியா இருக்கிறாரா அந்த மனுஷன்?
மக்களுக்கு உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம்.
டேய் நல்லா படுறா. சரி படுறா படுறா படுறா, அடுத்து படுறா அடுத்து படுறா.
தமிழ்நாட்டோட சொன்ன அந்த
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
விசை தொழிலாளர்களோட வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்த தேவையான தீர்வுகளை யோசிச்சு உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம். சாரி,
ஆப்ரஹாம் நீங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
மக்களுக்கு நம்ம சென்னை மாகாணத்தோட முதலமைச்சரா உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில சொல்வோம். சாரி, உங்க நம்ம டிவிக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்ப ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன்.
நிறுத்துறா ஓனாண்டி.
Sorry sorry.
இது அது இல்ல.
8 முதல் 10 வயது வரை உள்ள ஏழை குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டத்தினை செமையாக செயல்படுத்த பொருட்டு
புரியுதா நீ சொல்றது?
அறிவதில் நான் மக்க ஒன்றில் கையில் எடுத்து
தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிட்டு.
சுதந்திர போராட்ட வீரர் சர் சுவாமி ஐயர், கணித மேதை சீனிவாச ராமானுஜம், கம்ப ராமாயணம் தந்த சேக்லா.
நாம ஒண்ணு இங்க தனியாள் இல்லைங்க சார், மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார்.
நிஜ ரவுடி இருக்கிற இடத்த காமிச்சுக்க மாட்டான். இது சும்மா கப்பி. கொஞ்ச நேரம் நின்று ஊழ சவுண்டு விட்டுட்டு குடிச்ச டீக்கு காசு கொடுக்காம போயிடுவான், அவ்வளோதான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்ச.
நடிகர்லாம் இருக்காரு பாத்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஒய்ஃப் எல்லாம் போயிட்டு தப்பு தப்பா மார்க்கிங் பண்ணி போட்டு
சொல்றாங்களா, அதுக்கு ரிப்ளை பண்ணணும். இதுதானே கரெக்ட். ஒரு போரா இருந்தா கூட வந்து நியாயத்தோட தான் நம்ம போர் செய்யணும். பிலோ the belt ரொம்ப அசிங்கப்படுத்துறது, போட்டோஸ் எடுத்து எடிட் பண்ணி போடுறது, வேற என்னோட ஃப்ரெண்ட்ஸோட போட்டோ எங்கேயாவது இருந்தா கூட அவங்களோட நான் இருந்தா கூட அதை தேடி பொறுக்கிட்டு வந்து எடுத்து வந்து போட்டு அதை அபியூஸ் பண்றது, இந்த மாதிரி கண்டினியூஸ் அபியூஸ் நடந்துகிட்டே இருக்கு.
பச்சை பச்சை போடுறாங்க. இப்ப பயங்கரமா சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு.
இவங்க எல்லாம் வெளியே விட்டா பல குடும்பத்தை கெடுத்து போடுவாங்க.
இந்த மாதிரி பண்றதுனால எப்படிப்பா அவங்க ஓட்டு வேணுமா வேணாமா?
அது என்னன்னா, அவங்க எல்லாம் வந்து பொண்டாட்டியோட இருக்காங்கடா.
அப்படியா? ஓ,
அது பொண்டாட்டியோட இல்லாதவங்களுக்கு ஒரு மன கஷ்டம் இருக்கு. ஒரு அது வந்து ஒரு நோய், காண்டா இருக்கும்,
காண்டா இருக்கும், மனநோய்.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா, ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. வர கிழவுல வந்து வந்து சொல்ல மாட்டா.
நயா அவருலாம் வந்து ஃபேமிலியோட ஜாலியா ஊர் சுத்தின்னு இருக்காரு, குடும்பம் குழந்தை குட்டின்னு எல்லாம் ஒன்னா ஒத்துமையா இருக்காங்க. ஆனா நம்மளுக்கு
ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு உயிரோட இருக்க இஷ்டம் இல்ல. மருந்த குடிச்சு சாகலாம் போல தோணுது.
போய் சேர வேண்டியதானே.
மருந்த வாங்குற பயமா இருக்கு.
இவர் வந்து அஜித் சார் ஃபேமிலியை கலாச்சாலோ இல்ல வேற ஃபேமிலியை கலாச்சாலோ எதுனா ஆயிடும்.
இல்ல அது இல்ல, கலாய்க்கிறதுனால நல்ல பேர் கிடைக்குமா?
குத்துவாங்களே 2026ல.
மூஞ்சிலியா?
குத்துல மூஞ்சில நல்லா குத்துவாங்க.
மூஞ்சிலியா?
அப்போ உங்களுக்கு தெரியும் ராசா.
வாழ்நாள் முழுக்க நம்ம எடுக்கிற நல்லது கெட்டதுக்காக நம்ம வாழ்க்கையில கூடவே நிக்கிற ஒரே ஜீவன் உங்க வாழ்க்கை துணை மனைவி மட்டும்தாங்க, வேற யாரும் இல்ல.
அவர் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
எங்க தளபதி கால் தூசி அவனா வர மாட்டானுங்க.
இந்த இடத்துக்கு கலைஞர் நகர் அப்படின்ட்டு வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் பத்தாது, அந்த இடத்துல கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
உனக்கு எதை பத்தி அக்கறை இருந்திருக்கு? உனக்கு எதை பத்தி அக்கறை இருந்திருக்கு? உங்களை கடற்கரையில புதைக்க விட்டதே தப்பு. நீ இங்க மாதிரி பேனா வை, ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேன். யாருக்கிட்ட பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்ல, பேனா வைக்க காசு எங்க இருந்து வருது? உனக்கு எங்க இருந்து வருது? ஏன் அண்ணா அறிவாலயத்து முன்னாடி வை, இல்ல நினைவிடம் கட்டிட்டு அதுல வை. கடலுக்குள்ளதான் பாரு. 13 மீன்பிடி கிராமங்கள் பாதிக்கப்படும் என் மீனவ மக்களின் வாழ்வாதாரம். அதனால நாங்கள் கடலுக்குள்ள பேனா வைப்பதை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
இங்க தாக்கி பேசுறது, மரியாதை இல்லாம பேசுறது, தரை குறைவா தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி பேசு, அதுக்கெல்லாம் நாங்க இங்க வரவே இல்லை. Decent approach, decent attack.
இங்க வா. யாராவது முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா? யாராவது?
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
யாரா நீ திடீர்னு சொல்ற?
தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. போடா, கையை விட்டாத, கையை விட்டாத, செத்தா ஒன்னா சாவோம். ஆஹா, அதடி போற மாதிரி வர்றாயடா. ஐயோ, ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா. இருக்காத, இருக்காத, இதெல்லாம் காலை தட்டி விட்டு ஓடுறேடா. ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? எப்பா, என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா? நம்ம எந்த கம்பெனில வச்சிருக்கோம்? ஏதோ அங்கு மார்க்கு நெய் கம்பெனி சொல்ற மாதிரி சொல்றாரே. ஏண்டா ராஜா, என்ன இந்த பக்கம் தனியா வந்திருக்க?
உன்ன பாக்கத்தான் காலையில இருந்து ஊரு பூரா தேடிக்கிட்டு இருக்க.
தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா முதல்ல. எங்க தலைவனின் சிரிப்பா பாருங்க.
தலைவர் காலை பார்த்தாலே 2000 நாள் பார்ப்போம். தலைவர் இன்னும் 2 லட்சம் தடவை பார்ப்போம்.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், சூத்த தடுக்க முடியாது.
கோவை கோட்டைமேட்டில் ஊருக்குள் புகுந்து குரங்கு அட்டகாசம். கோவை வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் நகர பகுதிகளுக்குள் அவ்வப்போது வனவிலங்குகள் புகுந்து பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மேலும் அவ்வப்போது குரங்குகள் கோவை வீதிகளுக்குள் புகுந்து அங்கும் இங்கும் தாவி பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்தி வருகின்றன.
வெறியா இருந்தேன், தளபதி வெறியனா இருந்தேன். அது வெறி அரசியல் வேறு, சினிமா துறை வேறு. ஒரு ரசிகர் மன்றத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, சரிங்களா? விஜய் ரசிகர் மன்றத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்ப அந்த கட்சியில இருக்க அந்த ரசிகர் மன்றத்துக்குள்ள இருக்கவங்களே அவங்க அவங்க பொண்டாட்டியே கூட்டு வந்து தாலியை கட்டிட்டு அந்த 2 கிராம் நகையை வாங்கிட்டு போவாங்க. அப்பயே அந்த அப்ப அவர் விஜய் ரசிகர், விஜய் நல்லவனா இருக்கலாம், ஆனா அவர் பின்னாடி இருக்கவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கணும்ல. அதை நீங்க ஏன் பார்க்க மாட்டீங்க? விஜய் ரசிகர் மன்றத்துல இருக்க ஒவ்வொரு ஆளும் நல்லவனா கிடையாது. அதுல இருக்க மேல இருக்கவன் வந்து எல்லாமே ஊழல் தான் பண்றாங்க, சரிங்களா? அவன் தன்னோட பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து 2 கிராம் தங்கத்துக்கு, வெறும் 2 கிராம் தங்கத்துக்கு, அப்ப 2 கிராம் தங்கத்துக்கு அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து தாலி கட்டினவங்க இப்ப அரசியலுக்குள்ள வந்துட்டாங்கன்னா என்னென்ன ஊழல் பண்ணுவாங்க சொல்லுங்க.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா, ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே.
அவன் இருந்து எந்திரிச்சு போன நாற்காலியை கட்டி பிடிச்சி படம் எடுத்துக்கிட்டு இருக்கியே. இத பாக்குறவன், உலகத்துல பாக்குறவன் இந்த இனக்கூட்டத்தை கேடு கட்ட இனம் நினைக்க மாட்டானா சொல்லுங்க? மானமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் இப்படி மானம் கட்டு போய் அவர் இருந்து எந்திரிச்சு போயிட்டாரு. அந்த உதல போய் உட்கார்ந்து படம் எடுத்துட்டு வருது. ஏ பைத்தியக்கார கூட்டம் நினைக்க மாட்டானாடா? சிவ ஒரு இனம் கேளிக்கைகளையும் பொழுதுபோக்குகளையும் அதிக நாட்டம் கொண்ட ஒரு இன மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது.